பாஜகவிடம் இருந்து நாட்டை விடுவிப்பதற்கான இரண்டாவது சுதந்திர போர்தான் தற்போதைய நாடாளுமன்ற தேர்தல் என்று தூத்துக்குடி திமுக வேட்பாளர் கனிமொழி தெரிவித்துள்ளார். கோவில்பட்டி அருகே தெற்கு திட்டங்குளம் கிராமத்தில் அவர் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது இரண்டு மாநில முதலமைச்சர்கள் கைது செய்யப்பட்டதை குறிப்பிட்டு பேசிய கனிமொழி, எதிர்க்கட்சியினரை மிரட்டி சிறைக்கு அனுப்புகின்ற வேலையைத்தான் பாஜக செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாயாக குறைக்கப்படும் என்றும் 100 நாள் வேலை திட்டத்தில் 150 நாட்களுக்கு வேலை வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
100 நாள் வேலை இருக்கா? இருக்கானா யாருக்கும் வேலை கிடைக்கிறது இல்ல. இல்ல, ஆமா இருக்கு, ஆனா இல்ல இல்ல. ஏன்னா இந்த 100 நாள் வேலை காங்கிரஸ் திமுக ஒன்றியத்திலே ஆட்சியிலே இருந்த பொழுது கொண்டு வரப்பட்ட திட்டம். 100 நாளாவது கிராமத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக. மோடி ஆட்சி வந்த பிறகு அந்த 100 நாளுக்கு பணம் ஒதுக்குறதே கிடையாது. ஒதுக்குற காசை குறைச்சிக்கிட்டே வந்துட்டாங்க. இப்ப இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, நாடு முழுவதும் இந்தியா முழுக்க யாருக்குமே 100 நாள் வேலை கிடைக்கிறது இல்ல. கிராமத்துல இருக்கவங்களுக்கு 20 நாள் 25 நாள் வேலை கிடைச்சாலே.